கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு குறைவான நிதியை ஒதுக்கீடு செய்யும் ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசின் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் கடந்த 8 ஆண்டுகளில் வெறும் 29.5 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், இது பிற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் மிக குறைவு என்றும் தெரிவித்துள்ளார். குஜராத் 605 கோடி, உத்தரப்பிரதேசம் 509 கோடி, ஹரியானா மற்றும் ஹிமாச்சல பிரதேசம் தலா 180 கோடி ரூபாய் பெற்றுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மற்றும் சர்வதேச அளவில் சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்கி தமிழ்நாடு முன்னணியில் இருந்து வருகிறது என்றாலும், போதுமான உள்கட்டமைப்பு இல்லாதது தமிழ்நாட்டின் விளையாட்டு வீரர்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். அனைத்து வகையிலும் நிதி ஒதுக்கீடு செய்வதில் எப்பொழுதுமே தமிழ்நாட்டை வேண்டுமென்றே ஒன்றிய அரசு வஞ்சித்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ள செல்வ பெருந்தகை, ஒன்றிய அரசின் இந்த பாரபட்ச செயலுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பாக வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறியுள்ளார்.